Praise the Lord. Tembo Sheri என்ற மாணவன் சிறு வயதாக இருக்கும்போதே இமயமலை சிகரத்தில் என்றாகிலும் ஒரு நாள் ஏற வேண்டும் என்ற லக்கை நியமித்துக் கொண்டான். அதற்காக மிகவும் கவனமுடன் பயிற்சிகளை மேற்கொண்டான். கடைசியாக தனது நீண்டகால கனவை நனவாக்குவதற்காக இரண்டாயிரமாவது ஆண்டில் எவரெஸ்ட் சிகரத்திற்கு ஏறும்படி முயற்சியை மேற்கொண்டான். அப்போது அவனுக்கு பதினான்கு வயது மட்டுமே. பல நாட்கள் முயற்சி செய்த பின் மேல் நோக்கி செல்ல முடியாதபடி தன் முயற்சியை கைவிட்டான். முயற்சியை கைவிட்டதோடல்லாமல் பனி தாக்குதலால் இரு கைகளிலுமாக ஐந்து விரல்களை இழந்தான். ஆயினும் தான் வைத்து கொண்ட இலக்கை அடைவது வரையிலும் அவன் ஓயவே இல்லை. ஐந்தே விரல்களை கொண்ட இரு கைகளையும் கொண்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் டெம்போ மீண்டும் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறும் முயற்சியை மேற்கொண்டான். சுமார் ஒரு மாத கால கடின உழைப்பிற்கு பின் திபெத் நாட்டு எல்லை வழியாக ஏறி எவரெஸ்ட் சிகரம் சென்றடைந்தான். மிக குறைந்த வயதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின மனிதன் என்ற சிறப்பினை பெற்றான். என கருமையானவர்களே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு லெக்கு இருக்க வேண்டும். இலக்கு இல்லாத வாழ்க்கை பயனற்றதாக போய்விடும். மேலும் இலக்கை நியமித்த பின்பு எப்பாடுபட்டாகிலும் அந்த இலக்கை நாம் அடைய முயற்சிக்க வேண்டும். தோல்விகள், சோர்வுகள் நிச்சயம் ஏற்படலாம். ஆயினும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் தேவனுடைய கிருபையால் நாம் இலக்குகளை சென்றடைய முடியும். நம்முடைய வாழ்வில் ஏற்படும் பின்னடைவுகள் மற்றும் கஷ்டங்கள் மத்தியிலும் தேவ நாமம் வெளியரங்கமாய் மகிமைப்பட்டு பெரிய காரியம் நடக்க வேண்டும். அற்புதம் நடக்கும் என எண்ணி விசுவாசியுங்கள். நாளை உங்கள் வாழ்வில் நடக்கப் போகும் அதிசயத்திற்கு கருவியாக உங்கள் வாழ்வில் அநேக பின்னடைவுகளை தேவன் அனுமதித்தாலும் அவற்றின் மூலம் தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப் போகிறார். தாவீது தன் வாழ்வில் அநேக பின்னடைவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் அத்தனை பின்னடைவுகளும் கஷ்டத்திலுமிருந்து அவனை காப்பாற்றி சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் அவனை ராஜாவாக்கினார்.
தாவீது ராட்சதனான கோலியாத்தை எதிர்கொள்ளுவதற்கு முன்பு ஒரு சிங்கத்தை வைத்து அவனை ஆயத்தப்படுத்தினார். காய்மகாரமாய் தாவீதை கொலை செய்யும் அளவுக்கு துடித்த சவுலை சந்திக்கும் முன்பு கோலியாத்தை கொண்டு தேவன் அவனை ஆயத்தப்படுத்தினார். அவனுக்கு வரவேண்டிய ராஜ மகிமையை பெற்றுக்கொள்ளும் முன்பு சவுலை கொண்டு தேவன் அவனை ஆயத்தப்படுத்தினார். தேவன் உங்கள் வாழ்வில் பல வித்தியாசமான சூழ்நிலைகள், காரியங்களை அனுமதிப்பது எதற்கென்றால் உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லுவதற்காகவே. உங்கள் உயர்ந்த நிலையை நீங்கள் அடையும் வரை கர்த்தர் உங்களோடு இருப்பார். எனவே கரடியோ சிங்கமோ கோலியாத்தோ சவுலோ எதை கண்டும் பயப்படாதிருங்கள். தேவன் உங்களை ஒரு உயர்வுக்கு நேராய் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நமது இலக்கான மணவாளன் இயேசுவை சந்திக்கும் வரை ஓடிக்கொண்டே இருப்போம். எதுவும் நம்மை சேதப்படுத்தாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.